ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தமிழில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின், கண்டிப்பாக கம்பல்சரி 100% கேட்கக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? என்னென்னா இந்த தூது பல்லு சிற்றிலக்கியங்கள்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதில் இந்த தூது பல்லு பற்றி கம்பல்சரி வந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அதில் நமக்கு 9th உள்ள இந்த தமிழ் தூதில் உள்ள இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த தமிழ் தூது, ஓகேங்களா, எந்த பாவால் ஆனது அப்படின்னா கலிவெண்பா. ஓகேங்களா? இதனோட ஆசிரியர் யாருன்னா ஆசிரியர் பெயர் வந்து நமக்கு கிடைக்கல. ஓகேங்களா? அப்புறம் எத்தனை கன்னிகளால் ஆனது? 268 கன்னிகளால் ஆனது. ஓகேங்களா? எத்தனை கன்னி? 268. இன்னொரு கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா இந்த கன்னினா என்னன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? இரண்டு இரண்டு அடிக்கொண்ட எதுகையால் தொடுப்பது கன்னி எனப்படும். இதில் இம்பார்ட்டன்ட் வந்து எதுகை. ஓகேங்களா? சப்போஸ் இங்கே மோனைன்னு கொடுத்தாங்கன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டே தப்பாக மாறிடும். இரண்டு இரண்டு அடிக்கொண்ட எதுகையால் தொடுப்பது கன்னி. அதே போல் இந்த தமிழோடு தூத உவேசா எப்போ பதிப்பித்தார்னா 1930. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ பதிப்பிச்சார்? 1930 முதல் முதல்ல பதிப்பித்தவர் உவேசா 1930. இந்த தூது பார்த்தீங்கன்னா வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என அழைக்கப்படுகிறது. இது ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின், திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது எதுன்னு, அதே போல் சந்து இலக்கியம் என அழைக்கப்படுவது எதுன்னு தூது. அன்னம் முதல் வண்டு ஈராக மொத்தம் வந்து 10 என்னது தூது அனுப்புறது தான் என்னது இந்த தூது. மொத்தம் வந்து 10 பொருட்கள் அனுப்புவாங்க. அன்னம் முதல் வண்டு ஈராக, ஈர்னா அன்னம் முதல்னா அன்னம் முதற்கொண்டு வண்டு, வண்டோடு சேர்த்து மொத்தம் 10. ஓகேங்களா? இதை வந்து தூது அனுப்புவாங்க. இதில் இன்னொரு இம்பார்ட்டன்ட் என்ன, மதுரையில் கோயில் கொண்ட சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தமிழை தூது விடுவது போல் இது வந்து அமைந்துள்ளது. ஓகேங்களா? எங்க சொக்கநாதர் எந்த கடவுள்னு கேட்பாங்க. சொக்கநாதர் சிவபெருமான். ஓகேங்களா? என்ன தூது விடுறாங்க? தமிழை வந்து தூது விடுறாங்க. ஓகேங்களா? இதை மட்டும் பார்த்தாலே போதும் மேக்சிமம். இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதே போல் இந்த 10 குணம் கொடுத்துருப்பாங்க, நவரசம் கொடுத்துருப்பாங்க. 10 குணம் பார்த்தீங்கன்னா செறிவு, சமநிலை, சமாதி, தெளிவு, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தலில் பொருண்மை, காந்தம், வலி. ஓகேங்களா? இது 10 குணங்கள். இதுதான் இதில் உள்ள இம்பார்ட்டன்ட். அதே போல் நவரசம் என்னென்னன்றதை பார்த்துங்க. Thank you.